அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசுநாம சம்வத்சரம், உத்தராயண புண்ணிய காலம், கிரீஷ்ம ருது, ஆனி பதினான்கு, ஆங்கிலம் ஜூன் இருபத்தி எட்டு சனிக்கிழமை, வளர்பிறை திருத்தியை திதி காலை பத்து மணி அளவு வரை, அதன் பிறகு சதுர்த்தி திதி. பூச நட்சத்திரம் காலை ஆறரை மணி அளவு வரை, அதன் பிறகு ஆயில்ய நட்சத்திரம். ஹர்ஷனம் நாம யோகம், கரசை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு வந்து சதுர்த்தி. எப்போவோ காலையில் பத்து மணிக்கு முன்னாடியே சதுர்த்தி திதி வந்து வந்துடுறது. வளர்பிறையில் திருத்தியை முடிஞ்சிடுறது. அப்போ இன்று காலை பத்து மணியிலிருந்து நாள் முழுக்க சதுர்த்தி திதி. விநாயக பெருமானுக்கான உகந்த திதியாக இந்த சதுர்த்தி திதி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சதுர்த்தின்னு சொன்னால் இதில் இன்னொன்று கூட நம்ம பார்ப்போம், நாக சதுர்த்தின்னு சொல்லி அடுத்து வரக்கூடிய மாதத்தில், ஆடி மாதத்தில் இதே போல் வளர்பிறை அமாவாசை சமயத்தில் நாக சதுர்த்தின்னு சொல்லி நாக வழிபாடு நம்ம செய்வோம். நாகராஜாக்கள், நாகராணி அப்படின்னு சொல்லி நாக வழிபாடு நம்ம செய்வோம். அப்படி சதுர்த்தின்னு சொல்லக்கூடிய திதி இன்றைய நாளில் இருக்கிறது. வளர்பிறை சதுர்த்தியாக இருக்கிறது. விநாயகர் பெருமானை இன்றைய நாளில் வழிபடலாம். அடுத்ததாக இன்றைய நாள் வந்து ஆயில்ய நட்சத்திரம். பூச நட்சத்திரம் ஏறக்குறைய இப்போ முடிஞ்சிடுறது. இப்போ ஆயில்ய நட்சத்திரம் தொடங்குகிறது. ஆயில்ய நட்சத்திரம்னா மிக விசேஷமானது. சுயஜாதகத்தில் யாருக்கெல்லாம் சர்பதோஷம், நாகதோஷம், தாரதோஷம், கால சர்பதோஷம், ராகு தசை, கேது தசை, லக்ன அதிபதியோடு ராகு கேது, பஞ்சமாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி பாக்யாதிபதியோடு கலத்திரஸ்தான அதிபதியோடு ராகு கேது, சுக்கிரன் கேது, கலத்திரஸ்தான அதிபதி கேது, இப்படிலாம் இருக்கிறதோ, ராகு தசை கேது தசை நடக்கிறதோ, இவர்களெல்லாம் இது போல் ஆஸ்லேஷான்னு சொல்லக்கூடிய இந்த ஆயில்ய நட்சத்திர நாளில் வழிபாடு செய்யும்போது பிராயச்சித்தங்கள், பூஜைகள், ஹோமங்கள், இதற்கான தானங்கள், தர்மங்கள் செய்யும்போது அந்த தோஷம் நிவர்த்தி ஆகுன்றது நம்ம பார்த்துருந்தோம். கடந்த மாதம் ஆயில்ய நட்சத்திரம் அன்றைக்கும் சொல்லியிருந்தோம். இன்றைக்கு அதனோடு இன்னொரு சிறப்பு சேர்ந்திருக்கிறது. அதாவது இன்றைய நாள் வந்து ஆயில்ய நட்சத்திரம்னு சொல்கிறோம். அப்போ ஆயில்ய நட்சத்திரம் இன்றைக்கு சொல்கிறோன்னா எப்படின்னா, சந்திரன் இன்றைக்கு ஆயில்ய நட்சத்திரத்தின் வழியாக சஞ்சரித்து கடகராசியிலிருந்து அடுத்து மக நட்சத்திரம் சிம்மராசிக்கு போவார். சந்திரன் இன்றைய நாளில் ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கார். இன்றைக்கி ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு சொன்னால், இதன் பிறகு ஆறரை மணிக்கு மேலே ஒரு குழந்தை பிறக்குதுன்னு சொன்னால் அந்த குழந்தைக்கு ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்றது. ஏன்னா சந்திரன் இன்றைக்கு அந்த நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போது இந்த ஆயில்யன்றது புதனுடைய நட்சத்திரம். இன்றைக்கு இந்த சந்திரன் வந்து ஆயில்ய நட்சத்திரம்னா எப்போதும் கடகராசியில் சஞ்சரிப்பார். அந்த சந்திரனோடு இப்போ புதனும் சேர்ந்து சஞ்சரிக்கிறார். சந்திரனுக்கு புதன் சாரமும் கொடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்தும் இருக்கிறார்கள்.
அப்போ புதன் வந்து சுபரோடு சேர்ந்தால் சுபர், தனியாக இருந்தாலும் சுபர். இது வளர்பிறை காலம் சந்திரன் சுபர், ரெண்டு சுபர்கள் சேருகிறார்கள். அப்போ சுயஜாதகத்தில் தோஷங்கள் இருந்து அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கும். அடுத்து இப்போ வளர்பிறை சதுர்த்தின்னு சொன்னோம். நம்ம அடுத்து வந்து நாக சதுர்த்தி வரப்போகிறது, நாகபஞ்சமி கருட பஞ்சமின்னு சொல்லக்கூடியது வரப்போகிறது. அப்போ இதுவும் நாகம் சம்பந்தமானதாக இருக்கிறது. அப்போ நாகதோஷங்கள் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களுக்கான நிவர்த்தி கிடைக்கும். இந்த ஆயில்ய நட்சத்திரம்னு சொல்கிறது வந்து ஆதிசேஷனுடையது. இப்போ இவருக்குன்னு தனி சன்னதிகள் இருந்து அங்கே கூட சென்று வழிபாடு செய்யலாம். பொதுவாக ஆதிசேஷன் மீது பெருமாள் வந்து சயனம் கொண்டிருப்பார். பள்ளி கொண்ட பெருமாளை அனந்த சயன பெருமாளாக இருப்பார். இந்த ஆதிசேஷனுக்கும் தனிச்சன்னதி இது போல் பெருமாள் கோயில்களில் இருக்கும். அங்கேயும் சென்று கூட அவர் வந்து தரிசனம் செய்யலாம், வழிபட்டு வரலாம். அப்படி இந்த ஆயில்ய நட்சத்திரம் வருகின்றது, இந்த சதுர்த்தி திதி இருக்கிறது, புதன் சந்திரன் சேர்க்கை இருக்கிறது, இது எல்லாவற்றையும் சேர்த்து இன்றைக்கு சனிக்கிழமையாக இருக்கிறது. அப்போ சனி தோஷம் போகவும் பொதுவாக பிராயச்சித்தங்கள் செய்யவும் உகந்த நாளாக இருக்கும். ராகு கேது தோஷம் போக சனிக்கிழமையில் அதற்கான வழிபாடு செய்யலாம் அப்படின்ற ஒரு அம்சமும் இருக்கின்றது. இந்த சனியை ஒட்டி தான் ராகு கேத்துக்கள் இருக்கும். நவகிரக சன்னதியை நீங்கள் பார்க்கும்போது சனிக்கு ஒரு புறம் வந்து ராகுவும் மறுபுறம் கேதுவும் இருக்கும்படியாக அந்த சன்னதி இருக்கும். அப்போ சனிக்கிழமையில் இவர்களுக்கான பிரீத்தி வழிபாடு செய்யலாம், அந்த ராகு கேதுக்கு கிழமைகள் இல்லை அப்படின்றதுனால. அப்படியாக இன்றைய நாள் வந்து இந்த நாகதோஷம் போக்கக்கூடிய நாள், விநாயகப் பெருமான் அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நாள், சனி தோஷம் போகக்கூடிய நாள். யாருக்கெல்லாம் சுயஜாதகத்தில் மேற் சொன்னவாறு அந்த ராகு கேத்துகள்னால தோஷம் ஏற்பட்டு ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ, திருமணம் தடையாகி இருக்கிறதோ, திருமணமாகி புத்திர பேறு கிடைக்காமல் இருக்கிறதோ, சொத்துக்கள் இருந்தும் அனுபவிக்க முடியாத வழக்கு வியாஜங்கள் நடக்கிறதோ, குடும்பத்தில் மாறி மாறி யாருக்காவது உடல்நிலை சரியில்லாமல் போகிறதோ, விபத்துக்கள் நடக்கிறதோ, துர்லபமாக எங்கேயோ ஒரு ஒரு குடும்பங்களில் துர்மரணங்கள் ஏற்படுகிறதோ, அதெல்லாம் சரியாகணும் அப்படின்னு சொல்லி இந்த நாளில் வந்து வேண்டி வழிபடலாம். இதில் நம்ம வந்து ஆதிசேஷனை வழிபடலாம், பெருமாள் கோயில்லையும் சென்று வழிபடலாம் பார்த்தோம். அதற்கு ஒரு சின்ன உதாரணம் வழக்கம் போல் நம்முடைய இதில் விளக்கம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம வந்து அந்த பாற்கடலில் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாளை வழிபடுறோம். வழிபடும்போது நமக்கு எல்லா விதமான யோகங்களையும் தரக்கூடிய காக்கக்கூடிய கடவுளாக லக்ஷ்மியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசனாக நமக்கு அவர் அனுகிரகம் பண்ணுறார். அவர் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்கும்போது கடலில் இருக்கார். கடல்னு சொல்லுது எப்போதும் அலை அடித்து கொண்டிருக்கக்கூடிய இடம். நம்முடைய மனம் அது போல் அலையாக அடித்து கொண்டு இருக்கும். அதுக்குள்ளே நம்ம சிக்கி கொள்ளக்கூடாது. அவர் வந்து அந்த ஆதிசேஷன் மீது படுத்து கொண்டு இருக்கின்றார். அந்த பாம்புன்னு சொல்லும்போது அது அது அப்படியாக அது அந்த மூச்சு விட்டு கொண்டு இருக்கும். அதன் மீது ஒருத்தர் படுத்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொன்னால், அப்போ விஷமே இருந்தாலும், இது போல் விஷ ஜந்துவாக இருந்தாலும், பிரச்சனை இருந்தாலும் கவலைப்படாமல் சயனத்தில் பெருமாள் இருந்து நமக்கு காட்டுறார். உன்னை சுற்றி இது போல் இவ்வளவு அலை அடித்து கொண்டிருந்தாலும், விஷம் போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும், பயமுறுத்தக்கூடிய அரவம் போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும், என்னை நீ சரணடைந்தால், என்னை நம்பினால் அதிலிருந்து காப்பாற்றுவேன்னு சொல்கிறார். அதுதான் அந்த ரங்கநாதருடைய வழிபாட்டு தத்துவம். அப்படியாக இன்றைய நாள் ஆயில்ய நட்சத்திரம், சதுர்த்தி திதி, சனிக்கிழமை, விநாயகப் பெருமானையும் மகாவிஷ்ணு பெருமாளையும் ரங்கநாதரையும் வழிபட்டு தோஷங்கள் அனைத்தையும் போக்கிக் கொண்டு யோக பலன்களை பெறலாம். அடுத்ததாக இன்றைய நவக்கிரக நிலைகள். மேஷத்திலே சுக்கிரன், மிதுனத்திலே சூரியன் குரு, கடகத்தில் சந்திரனோடு சேர்ந்து புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் வெற்றி பெற போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, பிறருக்கு நல்லது செய்ய போகிறீங்க. நல்ல எண்ணங்கள் உங்களுடைய மனசில் இருக்கும். யார் மேலேயாவது கோபம் இருந்து கஷ்டம் இருந்து அவங்கள பார்க்கும்போது இப்படி நம்ம கேட்டுடணும், மனசுலேயே ஒரு ஒருவருன்னு இப்படி இருக்குது அப்படின்னு நினச்சாலோ, யாரையாவது கண்டிக்கணும் தண்டிக்கணும் யாருன்னா கஷ்டப்படணும்னு நினச்சிட்டு இருந்தால் கூட இன்றைக்கு அதெல்லாம் சரியாக போய்டும், மன்னித்து விடுவீர்கள். உங்களுக்கு தீங்கு இழைத்தவர்களை மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொள்வீர்கள். பகை சண்டை இதெல்லாம் விலகும். மனசில் வந்து சந்தோஷம் இருக்கும். அதாவது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் என்னன்னு சொன்னால் பிறரை வந்து மன்னிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய துன்பப்பட்ட காலத்திலிருந்து மீண்டு வருவது அப்படின்னு சொல்லி, அப்படியாக இந்த சுக்கிரன் ராசியிலிருந்து நான்காம் இடத்துல வளர்பிறை சந்திரன் புதன் சேர்ந்திருந்து இந்த நாள் அந்த புதனுடைய நட்சத்திரமாக இருக்கிறதுனால இன்றைக்கு சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களுடைய கஷ்டங்களை பின்னடைவுகளை மறந்து நல்ல நம்பிக்கையோடு முன்னேறுவீர்கள். பிறரோடு இணக்கமாக இருக்க முடியும். குடும்பத்தில் ஒற்றுமை சந்தோஷம் இருக்கும். இழந்த நண்பர்களை உறவினர்களை மீண்டும் அடைய முடியும். அதுபோல் வாகனம் சம்பந்தமாக வீடு சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருந்தால் அதெல்லாம் சரியாகும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இருக்கிறது. சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய காலம். விரயசனி நடக்கிறது அப்படின்னா ஆமாம், நீங்கள் வந்து கையில் இருக்கக்கூடிய பணத்தையும் போட்டு கொஞ்சம் கடனையும் வாங்கி எங்கேயாவது ஒரு சொத்து வாங்குவீங்க, ஒரு மனை வாங்குறீங்க. இப்போ அதனால் உங்களுக்கு பலன் இல்லை, ஆனால் கடன் கட்டுறீங்க, கையில் இருக்கிற பொருளும் அங்கே போய் லாக் ஆகிடுச்சு. ஆனால் எதிர்காலத்தில் பலன் தரும். இப்படியான விஷயங்கள் இன்றைய நாளில் ஏற்படும். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. இந்த நாளில் மங்கள காரியங்கள் பற்றி பேச்செடுக்க முடியும். வீடு கட்டிகிட்டு இருக்கும்போது எப்போ கிரகப்பிரவேசம் பண்ணலாம் அப்படின்னு சிந்திக்கலாம். அதுபோல் ஒரு பொன் குழந்தை படித்து முடிக்க போகிறாங்க, வேலையில் சேர்ந்துருக்காங்க, கல்யாண வயசு வருதுன்னு சொன்னால் திருமணம் பற்றி பேசுறது, இப்படியான பலன்லாம் இன்றைய நாளில் இருக்குது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல பலன் இருக்கிறது. ஆனால் பிறரோடு சுமூகமாக இணக்கமாக இருக்க வேண்டும். எவரையும் எதிர்த்து கொள்ள பகைத்து கொள்ளக்கூடாது. ரிஷபராசி அன்பர்களே, சாதகமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப் போகிறது. இன்றைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி தரப்போகிறது. நம்பிக்கையோடு இன்றைய நாளில் நீங்கள் இருக்க போகிறீங்க. உடன் பிறந்தவர்களோடு ஒற்றுமையாக இருக்க முடியும். கலை சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். கலைத்துறைன்னா சினிமாவில் இருக்கக்கூடியவங்க, சின்ன திரையில் இருக்கக்கூடியவங்க, இந்த சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடியவங்க, இதை தாண்டி கலையாக ஒன்றை செய்யக்கூடியவர், ஒரு ஓவியம் தீட்டக்கூடியவராக இருக்கலாம், அதுபோல் ஒரு வீட்டை அழகுபடுத்தக்கூடிய ஒரு ஆர்கிடெக்டாக இருக்கலாம், அந்த வீட்டிற்கு தேவையான மரப்பொருட்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், தங்க நகைகளை செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், ஆடைகள் எப்படி இருக்கணும்னு சொல்லக்கூடிய ஆடையை வடிவமைப்பு செய்யக்கூடியவராக இருக்கலாம். இப்படிப்பட்ட கலை நயமிக்க வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பலன் இன்றைய நாளில் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. இந்த நாளில் வந்து நீங்கள் பிறரால் ஏற்படக்கூடிய தடை இடையூறுகளை கடந்து போயிடணும். அதை பேசி பெரிதாக்கி தர்க்கம் செய்து பிரச்சனை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. கோபமாக இல்லாமல் சாந்தமாக இருக்க வேண்டியது அவசியம். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த விசேஷ பலன் இன்றைய நாளில் ஏற்பட போகிறது. உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த நிலையில் உயர்வு, சுயதொழில் சார்ந்த நிலையில் ஏதாவது வளர்ச்சி அடைவதற்கு வாய்ப்பு இன்றைக்கு உண்டாகும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அனுபவத்தை கொண்டு வெற்றி பெறக்கூடிய யோகத்தை பெறுகிறீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் லேட்டஸ்ட் டெக்னாலஜி, குறிப்பாக கணினி, அந்த கணினிலே வந்து ஐடியில் வேலை பார்க்குறவங்க, அதுலேயே வந்து இப்போ ஏஐ அதுதான் இப்போ ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. இது சம்பந்தமாக ஏதாவது படிக்கிறீங்க, வேலை பார்க்குறீங்க, புதுசாக இது சம்பந்தமாக வச்சு ஏதாவது ஒன்று செய்ய போகிறீங்க அப்படி சொன்னால் கட்டாயம் உங்களுக்கு நல்ல பலாபலன்கள் கிடைக்கும். அந்த புதன் சந்திரனுடைய சேர்க்கையில் இதெல்லாம் வரும். புதன்னும் போது மதியூகம், புத்திசாலித்தனம், அந்த டெக்னாலஜி, அதாவது அந்த டெக்னிக்கலான விஷயங்களை முதல் முதல்ல இன்வென்ட் பண்ணுறது. இப்படி ஒன்று இருந்தால் எப்படி இருக்கும், எவ்வளோ ஈஸியாக இருக்கும், எவ்வளோ டைம் மிச்சமாகும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி சிந்திக்கணும் ஒருத்தர்னா புதனுடைய அனுகிரகம் தேவை. அதை அப்படியே கற்பனையில் கொண்டு வந்து பிறகு அதை நிஜமாக கொண்டு வந்து செயல்படுத்தணும்னா சந்திரனுடைய கற்பனை வளம் இருக்கணும். கற்பனை வளம் கவிஞருக்கு மட்டும் போதாது, அது ஒரு சயின்டிஸ்ட்டுக்கும் கூட வேண்டும். அப்போ தான் ஒரு விஷயத்தை அவர் வந்து புதுசாக கொண்டு வர முடியும். இந்த கிரகங்களுடைய அனுகூலம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கிறது. அதனால் மேற்சொன்ன துறையில் இருக்கக்கூடியவர்கள், படிக்கிறவங்க, வேலை பார்க்குறவங்க இன்றைக்கு மிகச்சிறந்த பலனை பெறுவீர்கள். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் கிடைக்கும். வயதிலே சிறியவர் அல்லது அனுபவத்திலே மிகவும் குறைந்த புதியவர்னா கூட அவர் ஏதாவது ஒன்றை சொன்னாலும் கூட ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் தான் சீனியராக இருப்பாங்க, குருவாக இருப்பாங்க, ஞானிகளாக இருப்பாங்க. இதை இன்றைக்கு நீங்கள் கடைபிடிக்கணும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு திருப்பம் தரக்கூடிய அளவிற்கு நல்ல பலன். செல்வ நிலையில் ஏற்றம் கிடைக்கப் போகிறது. லட்சுமி கடாட்சத்தை இன்றைக்கு நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். வேகத்தை குறைத்து கொள்ளணும். பிறரை கண்டிக்கிறது தண்டிக்கிறதை தவிர்த்து பிறருக்கு வழிகாட்டி பிறரோடு இணக்கமாக இருக்கும்போது நல்ல பலன் கிடைக்கும்.
கடகராசி அன்பர்களே, இன்றைக்கு சுகவாசியாக இருக்க போகிறீங்க. சந்திரன் ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். பொதுவாக சந்திரன் ராசியில் இருக்கும்போது அவர் மனோகாரகன் நிறைய எண்ணங்களை ஏற்படுத்துவார். அந்த ராசியில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்துக்கு ஜென்ம நட்சத்திரம் வரும், இதெல்லாம் இருக்கும். ஆனாலும் புதன் சந்திரனுடைய சேர்க்கை இருக்கும்போது பத்தாம் பாவத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுடைய கடமைகள் அனைத்தும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இன்றைக்கு படிக்கிறதுலாம் ஒரு கஷ்டமாகவே உங்களுக்கு இருக்காது. உங்கள் வேலையெல்லாம் ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. அதுபோல் உங்கள் பிஸ்னஸில் வந்து உங்களுக்கு நிறைய டைம் கிடைக்கிற மாதிரி புது கருவிகள்லாம் கொண்டு வருவீங்க. புது டெக்னாலஜி மிஷினரிஸ்லாம் கொண்டு வந்துட்டு இதுக்கு முன்னாடி நீங்கள் ரொம்ப டைம் எடுத்துகிட்டு செஞ்ச விஷயம்லாம் கொஞ்சம் சீக்கிரம் முடியுது. அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் நடந்தேறும். புனர்பூச நட்சத்திர நண்பர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் பிறருடைய உதவியானது உங்களுக்கு தேவைப்படும். உடன் பிறந்தவர்களை நீங்கள் வந்து பகைத்து கொள்ளக்கூடாது. பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாள் பொன்னான பலன் கிடைக்கப் போகின்றது. நீங்கள் பல காலமாக ஒன்றிற்காக போராடி இருக்கிறீர்கள்னு சொன்னால் இன்றையிலிருந்து அதில் வெற்றி உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருந்து அடுத்து பதினோராம் இடத்திற்கு வருவார். பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய சூரியன் அடுத்து ராசிக்குள்ளே வந்து அதன் பிறகு தனஸ்தானத்தில் வந்து ஆட்சி பலம் பெறுவார். அப்படியாக இதன் பிறகு உங்களுக்கு வந்து ஏற்றம் இருக்கிறது. யாருக்கு அது கிடைக்கும் அப்படின்னு கேட்டால் ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கார். ரொம்ப காலமாக நான் தீவிரமாக ஒரு விஷயத்திற்காக போராடி இருக்கேன், நிறைய பயிற்சி பண்ணியிருக்கேன், நிறைய உழைத்திருக்கேன்னு சொன்னால் அவர்களுக்கு மிகச்சிறந்த பலாபலன் ஏற்படும். அது எந்த துறையாக இருந்தாலும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு இது ஜென்ம நட்சத்திர நாளாக இருக்கின்றது. அதனால் நிதானத்தோடும் கவனத்தோடும் இருக்கணும். நம்ம மேலே முதல்ல இன்றைய நாளில் மகாவிஷ்ணு வழிபடணும்னு சொன்னோம் இல்லையா, அது செய்கிறது ரொம்ப விசேஷம். அதிலும் வந்து பள்ளி கொண்ட பெருமாள், சயனத்தில் இருக்கிற பெருமாளை தரிசிக்கிற ஒரு பேர் கிடைச்சா ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைன்னு சொன்னால் விநாயகர் பெருமான் வழிபாட்டை நீங்கள் செய்யுங்க. செய்து நாளை தொடங்குங்க, நல்லது நடக்கும். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் வந்துட்டு சொத்து பத்திரங்களையோ நகைகளையோ அடகு வைத்திருந்தால் அதை மீட்க முடியுன்ற நம்பிக்கை உங்களுக்கு வந்துடும். அஷ்டம சனி நடக்கக்கூடிய இந்த சமயத்தில் இப்போ வந்து பெருசாக உங்களுக்கு ரொம்ப அதிகமான பணப்புழக்கம் கையில் இல்லை, பணம் வரலை, ஏற்கனவே இருந்ததையும் கூட கொண்டு போய் பிஸ்னஸ்க்காக நம்ம வந்து இது போல் பேங்க்கில் வச்சுட்டோம், ப்ளட்ஜ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் கட்டாயம் நம்ம திரும்ப மீட்டுடுவோம் அப்படின்னு நம்பிக்கை வரும். அதுபோல் தன்னுடைய உடல் பலத்தையெல்லாம் இழந்து கொஞ்சம் வயோதிகத்தில் இருக்கக்கூடியவர்கள் இதன் பிறகு ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கணுமான்ற எண்ணம் இருந்தால் இல்லை இல்லை இன்னும் கொஞ்ச காலம் வந்து நம்ம நமக்கு தோதான நேரத்தில் வேலை பார்க்கலாம், பார்ட் டைமில் ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரீங்க. அப்படியாக இது உங்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய நாளாக இருக்க போகின்றது. மக நட்சத்திர அன்பர்கள் மகத்தான பலனை பெறப்போகிறீர்கள். எப்படி அந்த மகத்தான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான சலுகைகள் கிடைக்கும். அல்லது சலுகைலாம் வேண்டாம், என்னுடைய என்னுடைய திறமைக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும், கிடைக்கும்.
எனக்கு இப்போ வந்து கடன் வாங்கி படித்தா கூட எதிர்காலத்தில் வந்து நல்ல நிலையை அடையணும், இன்றைக்கி வந்து கஷ்டப்பட்டால் கூட பரவாயில்லைன்னு சொன்னால் அந்த விஷயம்லாம் நடந்தேறும். கல்வி, உத்தியோகம், தொழில் போன்ற விஷயங்களில் நீங்கள் வந்து நல்ல பலனை அடையக்கூடிய அம்சம் இன்றைய நாளில் இருக்கிறது. பூர நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகின்றது. இந்த நாளில் சுபகாரிய தடை இருந்தால் அவர்களுக்கு அந்த தடை வந்து நிவர்த்தி ஆகும். நம்ம இன்றைய நாளின் பலன்களில் பார்த்தவாறு அந்த ராகுகேது சம்பந்தமாக ஒரு ஜாதகருக்கு தோஷம் இருந்தது அப்படின்னு சொன்னால், அதாவது ராகுவோ கேதுவோ வந்து அவங்களுக்கு தடை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள்னு சொன்னால் அவங்க மீண்டும் மீண்டும் முயற்சி செய்தாதான் ஒன்று நடக்கும். அப்போ இது நமக்கு வராதுன்னு சொல்லி விட்டுடக்கூடாது. அதனால் நல்ல காரியங்களுக்கான தடை ஏற்படும் போது அதை முறியடித்து நீங்கள் வெற்றி பெற முடியும். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு உத்தமமான உயர்வான பலன் கிடைக்கும். ஆனால் சுலபமாக இருக்காது. அதிக நேரம் உழைத்தோ அதிகம் செலவு செய்தோ தான் இன்றைய கடமையை உங்களால் பூர்த்தி செய்ய முடியும். கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கப் போகிறது. உங்கள் ராசிக்கு அஷ்டமத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். அஷ்டமாதிபதி செவ்வாய் விரயத்தில் இருக்கார். அந்த சுக்கிரன் சீக்கிரமாகவே பாக்கியத்திற்கு வந்து விடுவார். ஒரு நா ஒரு இரு நாட்கள் அப்படி வரும்போது உங்களுக்கு அனுகூலமான பலாபலன்கள் ஏற்படவிருக்கிறது. அந்த அனுகூலமான பலன்னு சொல்லும்போது இது நாள் வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்கன்னு சொன்னால் அந்த கஷ்டம் வந்து முடிந்து இதன் பிறகு வந்து உங்களுடைய படிப்பு வேலைலாம் ஈஸியாக இருக்கும். ஒரு சில பேருக்கு உடல் உபாதை இருந்து நிறைய வைத்தியம்லாம் செய்து கொண்டிருந்தால் இதன் பிறகு இவ்வளோ தேவைப்படாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. நிறைய வட்டி கட்டி கொண்டிருக்கீங்கன்னு சொன்னால் இதன் பிறகு வந்து அந்த கடனை அடைக்கிறதுக்கான வழி உங்களுக்கு தெரிய வரும். இப்படியான நல்ல பலன்கள் உங்களுக்கு ஏற்பட போகிறது. அதனுடைய ஆரம்பம் இப்போ இருக்கும். அதனுடைய ஆரம்பம் தெரியும். எதிர்காலத்தில் நம்ம நல்ல பலன் அடைய போகிறோம், சுக்கிரன் பாக்கியத்தில் வந்து நம்ம பாக்கியசாலியாக ஆக போகிறோம் அப்படின்ற விஷயம் இன்றைக்கு தெரிய வரும். ஏன்னா இன்றைக்கு லாப ஆதாயஸ்தானம் வலுத்திருக்கிறது. உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் ஏற்படும். நண்பர்களால், உடன் இருக்கக்கூடியவர்களால் உதவி கிடைக்கும். அதை ஏற்றுக்கொள்ளும் போது நல்ல பலன் கிடைக்கும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு சுயமாக நம்பிக்கையோடு பெரிய செயல்களை கூட செய்து முடிப்பீர்கள். உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, ஒரு ப்ராஜெக்ட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, இதுக்குள்ளே செஞ்சு முடிக்கணும்னு சொல்கிறாங்க, கட்டாயம் செஞ்சு முடிப்பீங்க. சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல பலாபலன்கள் ஏற்பட போகிறது. குறிப்பாக இன்றைய நாளில் உங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களில் ஏதாவது ஒரு கவலை இருக்கிறதுன்னு சொன்னால் அது தீரும். துளாராசி அன்பர்களே, இன்றைய நாளில் கொடுத்த வாக்கை உங்களால் காப்பாற்ற முடியும். எப்படி கொடுத்த வாக்கு அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன் ராசியை பார்த்து கொண்டிருக்கார். வைராக்கியமாக இருந்து நான் அதிக மதிப்பெண் பெற்று காட்டுவேன்னு சொல்லி சொல்லியிருந்தால் அதை வந்து நீங்கள் செய்வீங்க. அதுபோல் வேலை செய்கிற இடத்துல என்னுடைய வேலையை பார்த்துட்டு அதன் பிறகு என்னை பர்மனெண்ட் பண்ணுங்க, இல்லை ப்ரமோஷன் கொடுங்க அப்படின்றத சொல்லியிருந்தால் செய்து காட்ட முடியும்.
இதுபோல் திருமண விஷயங்களில் நல்ல ஒரு திருமணம் நடக்கிறதுக்கு எதெல்லாம் தடையாக இருக்கோ அந்த தடையெல்லாம் விலகப் போகின்றது. சுக்கிரன் ஏழுலேருந்து ராசியை பார்க்கறதுனால இது போல் நீங்கள் சாதிக்கிறது, திருமண விஷயங்கள் அனுகூலமாக உங்களுக்கு வந்து சேர்றது, இதெல்லாம் நடக்கும். இன்றைய நாளில் சந்திரன் புதன் சேர்க்கை பத்தில் இருக்கிறதுனால வேலையில் எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அது சரியாகும், வேலையில் செட்டில் ஆக முடியும். அப்போ வந்து நீங்கள் கல்யாணத்துக்கு பார்க்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா பெரும்பாலும் இப்போ எல்லாரும் அந்த விஷயத்தை தான் கடைபிடிக்கிறோம் இல்லையா? அப்போ வந்து எவருக்கு நல்ல உத்தியோகம், கை நிறைய வருமானம் இருக்கிறதோ, அந்த உத்தியோகம் நிலையாக இருக்கும் என்று இருக்கிறதோ, அந்த உத்தியோகம் போனாலும் வேறு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய தகுதி இருக்கிறதோ அவருக்கு திருமணம் நடப்பது இந்த காலத்தில் எளிதாக இருக்கிறது. இந்த ரெண்டு தொடர்புமே உங்களுக்கு இருக்கிறது, நல்ல பலனை பெறலாம். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் சாதகமான பலனை பெறுவீர்கள். இன்றைய நாளில் உங்களுடைய தவறுகள் குறைகளை நீங்கள் தெரிந்து திரித்து கொள்ள முடியும். அதே போல் உங்களுடைய நல்ல திறமைகளை வெளிப்படுத்த முடியும். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலாபலன்கள் இருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் விட்டதை பிடிக்க முடியும். எதெல்லாம் வந்து நீங்கள் இழந்தீர்களோ அதையெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய ஒரு அம்சமானது இருக்கும். அதற்கான ஒரு துணிவு, ஒரு எண்ணமானது உங்களுக்கு பிறக்கும். விசாக நட்சத்திர அன்பர்கள் விசேஷ பலனை பெற முடியும். ஆனால் இந்த நாளில் நீங்கள் வந்து கடன் இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது அதற்கு கொஞ்சம் முக்கியத்துவம் தர வேண்டும். கடன் ஒரு பக்கம் வைத்துக்கொண்டு நிறைய செலவு ஒரு பக்கம் செய்வதை தவிர்க்கணும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு நல்ல பெயர் எடுக்க போகிறீங்க. ஒரு சில பேருக்கு பிரபல்யம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், லைம் லைட்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படியாக கிடைக்கக்கூடிய அம்சமானது இருக்கிறது. அஷ்டமத்தில் குரு சூரியனுடைய சேர்க்கை இருந்தாலும் பாக்யஸ்தானத்தில் சந்திரன் இருந்து புதன் சேர்ந்து இருக்கார். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு வந்து அனுகூலம் மிக்க நாளாக இருக்கிறது. ஐந்தாம் இடத்துல சனி இருந்து ஒன்பதாம் இடத்துல சந்திரன் இருந்து அவர் புதனோடு சேர்ந்து இருக்கிறதுனால உழைப்பு திறமை யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு பலன் கிடைக்கும். அதிர்ஷ்டவசமாக பலன் கிடைக்கக்கூடிய நாள் இந்த நாள் இல்லை. நல்ல திறமை இருக்கிறது, ரொம்ப காலம் உழைச்சிருக்கிறீங்க, நல்ல அனுபவம் இருக்கிறது, தைரியமாக நீங்கள் போயிட்டு ப்ரொமோஷன் கேட்கலாம், அல்லது ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நீங்கள் தேடலாம். புத்திர பேறு சம்பந்தமான பிரச்சனை தடை இருந்தால் அதற்கான தீர்வு என்னன்றதை இப்போ நீங்கள் செய்ய முற்படலாம், அதற்கு பலன் கிடைக்கும். விசாக நட்சத்திர நண்பர்களுக்கு விசேஷமான யோக பலன் ஏற்படும். அந்த பலன் எப்படி ஏற்படும் சொல்லும்போது, நீங்கள் வந்து எந்த ஒரு பகை இருக்கிறதோ, எந்த ஒரு விரோதம் இருக்கிறதோ அதையெல்லாம் மறக்கும்போது உங்களுக்கு நல்லது நடக்கும். பகை விரோதத்தையே மனதில் நினைத்து கொண்டு இருக்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் வந்து தடையாகும், கண்ணை மறைக்கும். அதனால் சுமூகமாக சாந்தமாக இருக்க வேண்டியது அவசியம். அனுஷ நட்சத்திர நண்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். பணம் கை வந்து சேரக்கூடிய அம்சம், ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அம்சம், சொத்து சம்பந்தமான விஷயங்களில் நல்லதாக அமைஞ்சிருக்கு, தேடிட்டே இருக்கேன் ரொம்ப நாளாக கிடைக்கலன்றவங்களுக்கு இன்றைக்கு நல்லதாக பார்ப்பீங்க கண்ணால், அப்படிப்பட்ட அம்சம் இருக்கிறது. கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம்.
தனுர் ராசி என்பர்களே, எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். சந்திரன் புதனுடைய சேர்க்கை அஷ்டமத்தில் இருக்கின்றது. இது சந்திராஷ்டம தினமாக இருக்கின்றது. அந்த சந்திரன் வந்து புதன் சாரத்தையே பெற்றிருக்கார். புதன் ஏழு பத்துக்குண்டான அதிபதி, அவரும் எட்டில் இருக்கின்றார். அதனால் திருமணமானவர்கள் வாழ்க்கை துணையோடு அந்த தம்பதிகள் அந்யோன்யம், அதுபோல் உத்தியோகம், இந்த ரெண்டுத்தையுமே இன்றைக்கி பேலன்ஸ் பண்ண வேண்டியது இருக்கும். வெளியில் பிரச்சனை வராமல் நீங்கள் பார்த்துக்கணும். அப்போ வீட்டில் ஏதோ விஷயத்தில் கவனமாக இருக்கணுன்ற அர்த்தம். அதுபோல் ரெண்டு விஷயங்களையும் பேலன்ஸ் பண்ண வேண்டியது இருக்கும் கல்யாணமானவர்கள். அதுதான் சந்திராஷ்டம சிக்கல்னு சொல்கிறது. வீட்டில் ஒரு முக்கியமான வேலை இருக்கும், ஆனால் விடுப்பு கிடைக்காது. சீக்கிரமாக நீங்கள் போக வேண்டியதாக இருக்கும், ஆனால் இன்றைக்கி தான் வேலையை அதிகமாக செய்ய வேண்டியது இருக்கும். இப்படியான நிலை, தர்ம சங்கடமான நிலை ஏற்படக்கூடிய அம்சத்தில் அதை எப்படி கையாள்கிறீர்கள் என்பதை பொறுத்து இன்றைய நாள் வந்து தீர்மானிக்கப்படும். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால சுயமாக முடிவு செய்யாமல் நீங்கள் வந்து நல்ல பிரார்த்தனைகளை செய்து இந்த நாளை தொடங்குறது நல்லது. அதுபோல் இந்த ஏழாம் இடம் சொல்லும்போது திருமணம் ஆகாதவர்களுக்கு அந்த திருமணம் சம்பந்தமான கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்தும். எல்லாம் கூடி வந்து நல்லா திருமணம் செய்யக்கூடிய ஒரு நிலையில் உங்களுக்கு வந்து எனக்கு பிடிக்கல வேண்டான்னு சொல்லக்கூடிய ஒரு முடிவை எடுப்பீங்க. அல்லது நீங்கள் வந்து டக்குன்னு பார்த்து ஒரு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லும்போது அது சரியாக வராமல் இருக்கக்கூடிய நிறைய அம்சங்கள் தடையாக குறுக்க நிற்கும். இதெல்லாம் சுமூகமாக நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணணும். இந்த சந்திராஷ்டமத்தின் விளைவு இதுவாக இருக்கும். அதனால் இதில் கவனமாக இருக்க வேண்டும். மூல நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களுடைய ஆசையையும் அறிவுரையையும் எடுத்துக்கொள்ளும்போது நல்லது நடக்கும். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஆசையை கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டியது அவசியம். மனிதனாக பிறக்கிறதே அந்த ஆசையின் காரணமாகத்தான். எவர் ஒருவருக்கு ஆசையே இல்லாமல் அவருடைய பிறவி முடிகிறதோ மீண்டும் பிறவி இருக்காது. ஏதோதோ அனுபவிக்கணும், எதெல்லாம் பார்க்கணும், எதெல்லாம் செய்யணுன்ற ஆசை நிறைய இருந்து ஒருவர் மரணித்தார்னா மீண்டும் கட்டாயம் அவர் வந்து இங்கே பிறப்பார்னு அர்த்தம். பூராட நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரமாக இருக்குது. அவர் ஐந்தாம் இடத்துல இருக்கார். இன்னைக்கு எட்டில் சந்திரன். அதனால் ஆசைகளை குறைத்து கொள்ளும்போது பிரச்சனைகளையும் குறைத்து கொள்ளலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களிடத்தில் ரொம்ப பவ்யமாக பணிவாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வரன் வத்து கிடைக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. வெளிநாடு பயணங்கள்லாம் ரொம்ப சுலபமாக இருக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. குறிப்பாக வந்து பூமி மண் சார்ந்து விவசாயம், தோட்டம் போட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையோ அல்லது வேறு இயற்கை சீற்றங்களோ அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களால் வரக்கூடிய பிரச்சனையோ இதையெல்லாம் சுமூகமாக முடித்துவிட முடியும். ஆக மொத்தம் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெற முடியும். ஒன்று, ஒரு பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரணும் அல்லது விட்டு கொடுத்து போயிடணும். நடுவில் ஒரு நிலையில் நீங்கள் இருக்கக்கூடாது. அப்படியாக இன்றைய நாள் நீங்கள் வந்து மிகச் சரியான தெளிவான முடிவை எடுத்து பிறரை மன்னிப்பது அல்லது வந்து நீங்கள் இறங்கி போவது, இப்படி இப்படிப்பட்ட விஷயத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு திருப்பம் தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கு வந்து நீங்கள் ஒரு சொத்தே வந்து நமக்கு வேண்டாம் விற்றுட்டு போகலான்னு நினைக்கும் போது அதை வைத்து கொண்டு எதிர்காலத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மனைகளையும் சேர்த்து வாங்கக்கூடிய அளவிற்கு நல்ல விஷயங்களானது நடக்கும். உதாரணமாக அப்படி சொல்கிறோம். அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகளை எடுக்கும்போது போகிறோம், படித்தது போகிறோம், வேலைக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கும்போது அவங்க வந்து இப்போ படித்ததையும் படிச்சுட்டு இதுக்கு அப்புறமும் கொஞ்சம் படிக்கலாம், அப்போ தான் நமக்கு வந்து வேலையில் நல்ல இடத்துக்கு போக முடியுன்ற எண்ணம் வரும். இப்படி எவராக இருந்தாலும் இந்த நாளில் அவசரப்படாமல் நிதானமாக முடிவுகளை எடுக்கும்போது மிகப்பெரிய ஆதாய பலன் உங்களுக்கு வந்து சூக்ஷ்மமாக வந்து சேரும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. இன்றைய நாளை நீங்கள் வந்து உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை செய்து நாளை தொடங்குறது நல்லது. ஏழாம் இடத்துல புதன் சந்திரன் சேர்ந்து இருக்கும்போது திருப்பதி பெருமாளை வேண்டி வழிபட்டு நாளை தொடங்குனா இன்னும் அற்புதமான பலாபலன் உங்களுக்கு ஏற்படும். அப்புறம் ரெண்டுத்தையும் சேர்த்து யாருக்கு வந்து திருப்பதியே குலதெய்வமாக இருக்கோ இஷ்ட தெய்வமாக இருக்கோ அப்பப்போ போயிட்டு வர பழக்கம் இருக்கோ இன்றைக்கு நீங்கள் அந்த எம்பெருமானை நினைத்து கொண்டு உங்களுடைய செயல்களை செய்யுங்க, நல்ல பலனை பெறுவீங்க. குறிப்பாக அந்த திருமணம் பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களில் அனுகூல பலன் உண்டாகும். கும்பராசி அன்பர்களே, கடன் பிரச்சனை இருந்தால் தீர்ந்துடும், உடல் உபாதை இருந்தால் சரியாயிடும், பிறரோடு சண்டை சச்சரவு இருந்தால் முடிவுக்கு வந்துடும், குடும்பத்தில் ஒற்றுமை சந்தோஷம் இருக்கும். இன்றைய நாளின் பணிகள் வந்து எப்படி நடக்குமோன்ற ஒரு பயம் இருந்தால் அந்த பயம்லாம் போயிடும். பிறர் வந்து துணையாக இருப்பார்களே தவிர இன்றைக்கு உங்களுக்கு தடையாக நிற்க மாட்டார்கள். இந்த நாள் அனுகூலமான நாள். இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மூன்றாம் பாவம் முயற்சி ஸ்தானத்தில் சுக்கிரன், ஆறாம் பாவத்தில் சந்திரனோடு புதன் சேர்ந்து இருக்கிறது, ஐந்தில் குரு இருந்து ராசியை பார்க்கறது, ராசியில் ராகு இருக்கிறதுனால எண்ணி துணிக கர்மம். ஒரு விஷயத்தை இன்றைக்கு நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்கன்னா அதை செஞ்சு முடிப்பீங்க, தடை ஏதும் வராது, உதவி உங்களுக்கு வந்து சேரும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. இந்த நாளில் யாரோ ஒருத்தர் உங்களால் பயன் பெற்றவர் உங்களுக்கு உறுதுணையாக நிற்பார். அதே போல் உங்களால் கஷ்டப்பட்டவர் உங்களுக்கு எதிராக நிற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்படி ஒன்று இருந்தால் கவனமாக இருந்துக்கணும். சதய நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன் இருக்கிறது. இன்றைக்கு உங்களுக்கு வந்து எங்கும் தொய்வு இருக்காது, எங்கும் தடை இருக்காது, சீராக உங்களுடைய பயணம் இருக்கு. இன்றைய பணிகள்லாம் செஞ்சு முடிப்பீங்க. இதே நிலையில் இப்படியே தக்க வச்சுட்டா போகிறோம், இந்த வேலை நமக்கு பர்மனெண்ட்டாக இருந்தால் போகிறோன்ற எண்ணத்தை தாண்டி ப்ரமோஷன் ஆகணும், ப்ரமோஷன் வாங்கணுன்ற எண்ணம் வரும். அல்லது இதையே நம்ம சொந்தமாக செய்யலாமா, பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமான்ற எண்ணம் வரும். அதையெல்லாம் நல்ல தசாபுக்திகளை தோதாக வைத்து கொண்டு செய்யும்போது நல்ல பலனை பெற முடியும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். இன்றைய நாளில் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதிக செலவை தவிர்த்தா போதுமானது. தனஸ்தானத்தில் சனி இருக்கார், பணம் வருகிறதுன்னு சொன்னால் அது ஸ்திரமாக தக்க வைத்து கொள்ளும்படியாக பார்த்து கொள்ளணும். அப்புறம் சனி தொடர்ந்து கொடுத்து கொண்டு இருப்பார். ஆனால் தர்ம செலவுகளை செய்யலாம்.
மீனராசி அன்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள முடியும். தேவையில்லாததெல்லாம் விட்டு ஒழிக்க முடியும். தீய பழக்கம் இருந்தாலோ அல்லது கொஞ்சம் சபலம் அதிகமாக ஓய்வெடுக்கணும், இரவு ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருந்து கண் விழித்து இருந்து பொழுது போக்கணும், அப்படிப்பட்ட நிலையெல்லாம் இருந்தால் அதெல்லாம் இன்றைக்கு சரியாகும். இன்றைக்கு உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு உண்டாகும். ஒரு புத்தி சாதுரியம் உங்களுக்கு ஏற்படும். நல்ல விஷயங்களின் மீது உங்களுக்கு பற்று உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நற்பலனை பெறலாம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து இடையூறுகளை ஏற்படுத்துகின்றதோ, டிஸ்டர்பன்ஸாக இருக்கிறதோ அதையெல்லாம் அவாய்ட் பண்ண வேண்டியது அவசியம். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் ஏற்படுகிறது. இன்றைய நாளில் உங்களுடைய பேச்சு வந்து இனிமையாக இருக்கும். நீங்கள் இன்றைக்கு சொன்னால் ஒன்று நடக்கும், வாக்கு பலிதம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட விஷயம் வந்து அனுகூலமாக இருக்கிறது. உங்களுடைய நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரம் இன்றைக்கு நடப்பில் இருக்கும். நேரடியாக இல்லை, ஜென்ம அனுஜன்ம திருஜன்ம நட்சத்திரங்கள்ன்ற அடிப்படையில் இரண்டாம் இடத்துல சுக்கிரன் சேர்ந்திருப்பார். புதன் சந்திரனுடைய சேர்க்கை ஐந்தில் இருக்குது. சொன்னால் நடக்கும், நல்லதையே சொல்லுங்க. ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெறணும், பெற முடியும். அதற்கு ஆரோக்கியமும் மனநலமும் தேவை. ஆகார நியமம் கொண்டு இருக்கணும். முடிந்தால் காலையில் கோயிலுக்கு போயிட்டு பிள்ளையாரையோ அல்லது பெருமாளையோ பார்த்துட்டு நாளை தொடங்குறது நல்லது. இதுவரை இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.